பதிவை யாரும் மேலே தூக்கி விட்டுறாதீங்க. இது ஒரு முக்கியமான வெல்டிங் பதிவுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஈச்சர் வண்டி டிராக்டரில் ஃப்ரண்ட் வீல் அசம்பிள் செட்டை இன்ஜின் பாடியோட ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய மெயின் போல்ட்டே கட் ஆகிட்டு இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த போல்ட்டு கிட்டத்தட்ட 1.5 இன்ச் ஆழத்தில் கட் ஆகிட்டுங்க. இதை வந்து இந்த அசம்பிள் பாடியை கழட்டாமல் அப்படியே வெல்டிங் பண்ணி எடுக்கணுங்க. அதான் இன்றைக்கான டாஸ்க்கு. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்டிங் பண்ணி இந்த போல்ட்டு உடஞ்ச போல்ட்லேருந்து மெட்டலை வெளியில் கொண்டு வந்து இந்த போல்ட்டை வெளில எடுக்கிறேன். ஒரு சில நண்பர்கள் ஓட்டை போட்டு எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த இடத்துல ஓட்டை போட்டு எடுக்க முடியுமான்னு. எடுக்க முடியாது. அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் வீல் அசம்பிள் செட்டை ஃபுல்லாக கலட்டணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு வெல்டிங் தான் ஒரே தீர்வு. ஸோ வெல்டிங் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வெல்டிங் பண்ணி உடஞ்ச போல்ட்டை வெளியில் எடுத்துகிட்டு வந்து மேலே ஒரு போல்ட்டை பற்ற வச்சு வெல்டிங் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டைம் அட்டன் பண்ணுறோம், உடஞ்சி போயிடுதுங்க. மறுபடியும் ட்ரை பண்ணுறோம். இப்படி 2 டைம் மேலே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு வழியாக அந்த போல்ட்டை வெல்டிங் பண்ணி வெளில எடுக்கிறோங்க. இந்த வேலை என்னோடய வேலை உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்குன்னா நமக்கு ஆதரவு கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி உடஞ்ச போல்ட்டை எப்படி எடுக்கிறதுங்கிறத அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.